நானே நன்னே நானே நன்னாண்ணா தன்னே நானே நன்னாண்ணா தன்னம் தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா தன்னே நானே நன்னாண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னே நானே நன்னாண்ணா.
ஆமா.
தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னே நானே நன்னாண்ணா.
டேய் முத்து முத்து மாரியம்மா எங்க முத்து மாரி அவ ஏகவரஞ்சோதி முத்தான மாரியம்மா எங்க முத்து மாரி அவ தங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னே நானே நன்னாண்ணா.
ஆமா.
தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
செய்தார் ஆயுடையவளே எங்க முத்து மாரி அவ ஏகவரஞ்சோதி நல்ல மணி மந்திர சேகரியே எங்க முத்து மாரி அவ ஏகவரஞ்சோதி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
நல்ல சமயபுரத்தவளே எங்க முத்து மாரி அவ ஏகவரஞ்சோதி நல்ல சாம்பரணி வாசகியே எங்க முத்து மாரி எங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா. தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
நல்ல எடுத்து வைக்கும் கால்களுக்கு எங்க முத்து மாரி அவ ஏகவரஞ்சோதி எருக்களம்பு சலங்க எங்க முத்து மாரி என் தங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா. தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
நல்லா தூக்கி வைக்கும் கால்களுக்கு எங்க முத்து மாரி அவ ஏகவரஞ்சோதி நீ சுத்தி சிறுசலங்க எங்க முத்து மாரி ஏ ஏகாம்பிட்டி மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா. தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
நல்ல சாட்டை வீரந்ததடி எங்க முத்து மாரி ஏ ஏகவரஞ்சோதி அந்த சமயபுர எல்லையிலே எங்க முத்து மாரி ஏ இரகாம்பிட்டி மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னே நானே நன்னாண்ணா.
ஆமா.
தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
நல்ல வம்பை வீரந்ததம்மா எங்க முத்து மாரி அடியாக வரஞ்சோதி அந்த பழங்கீமா மண்டபத்தில் எங்க முத்து மாரி என் தங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னாண்ணா. தன்னே நானே நன்னாண்ணா.
அடே.
தன்னாந்தானே நானே நன்னே நானே நன்னாண்ணா.
தன்னே நானே நன்னா அண்ணா.
நல்ல உடுக்கை பிறந்ததம்மா எங்க முத்து மாரி அடி ஏகபரஞ்சோதி அந்த உத்திரத பூமியிலே எங்க முத்து மாரி ஏ ரகம் வெட்டி மாறியே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
டேய் மூன்று கரகம் அம்மா எங்க முத்து மாரி அடி ஏகபரஞ்சோதி உனக்கு முத்தான உக்கரக எங்க முத்து மாரி என் தங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
நல்ல ஐந்து கரகம் அம்மா எங்க முத்து மாரி அவ ஏகபரஞ்சோதி உனக்கு அசைந்தாடும் பொற்கரக எங்க முத்து மாரி அந்த குப்பிச்சி வளர்த்து மாறி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
நல்ல வேப்பிலைக்குள் உள்ளருக்கும் எங்க முத்து மாரி அடி ஏகபரஞ்சோதி உந்தன் மகிமைகளை யார் அறிவா எங்க முத்து மாரி என் தங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
நல்ல மஞ்சளுக்குள் உள்ளருக்கு எங்க முத்து மாரி அவ ஏகபரஞ்சோதி உந்தன் மகிமைகளை யார் அறிவா எங்க முத்து மாரி என் இறகாம்பிட்டி மாறி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
நல்ல மக்கள் குறை தீர்ப்பதற்கு எங்க முத்து மாரி அடி ஏகபரஞ்சோதி நீ மனமிறங்கி வந்திடுவா எங்க முத்து மாரி என் இறகாம்பிட்டி மாறி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
நல்ல எவனுடைய வாசலிலே எங்க முத்து மாரி அடி ஏகபரஞ்சோதி உனக்கு எறும்பு கொடா காவு கொண்டா எங்க முத்து மாரி என் தங்க முத்து மாரி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா தன்னா தானே நானே நன்னே நானே நன்னா அண்ணா தன்னே நானே நன்னா அண்ணா.
தாம் தைத.
தத்தித்தோம் தகதிகதோம் ததா தைய தையத்தோம் தை.